அற்புத சபைதனிலே, ஆற்றல் மிகுந்த சபைதனிலே, சீற்றம் மிகுந்த கணங்களெல்லாம் சீர் மிகுந்த நிலையிலே, பேறு பெற்ற பெருமகா நிலையிலே ஆனந்த கோலமாய் அகத்தியன் உள்ளமர்ந்து அகத்தீசாய நமக என்கின்ற திருநாமத்திற்குள் உள்ளமர்ந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புத சபைதனிலே திருமுருக திருநாளாம் சஷ்டி திருநாள் தனிலே நடந்திட்ட நடத்திட்ட நடத்தப்பட்ட அற்புதமான தருணம் அதிலே மகிழ்ந்திருந்த கந்தனை கடம்பனை கதிர்வேலனை எளிமையாக அழைத்து வலிமையாக ஆசி அருளி நின்று அமர்ந்த அத்தகைய திருப்படி பணிந்து திருத்தாள் பணிந்து கந்தனுக்குள் கடம்பனுக்குள் கதிர்வேல செல்வ செந்தில் ஆண்டவனுக்குள் இருந்து அற்புதமான அவன் சீடனாம் எமது ஆசானாம் அரும்பெரும் சபை கொண்டு அற்புத நிலை கொண்டு ஆனந்த கோலம் கொண்டு சிவகோலம் கொண்டு சித்த கோலம் கொண்டு உயர் கோலம் கொண்டு உன்னத கோலம் கொண்டு உத்தம கோலத்தை உயர் யுகம் காண வேண்டும் என்கின்ற அத்தனை களி கோலத்தை அளித்து நல் தர்ம கோலத்தை போட காத்திருக்கின்ற புள்ளிகளை வைத்துவிட்டு அத்தகைய பயணத்தை புள்ளிகள் தோறும் புள்ளிகள் தோறும் கிளை சபைகள் அமைத்து கிளை சபைகளை புள்ளிகளாக வைத்து உயர் கோலம் உன்னத கோலம் சித்த சிவ மகா கோலம் போட எத்தனித்து எழுந்து பீடு நடை போட்டு வருகின்ற அகத்திய பெருமகனாரின் திருப்படி பணிந்து திருத்தாள் பணிந்து கோலம் கொண்டவனே கோலம் போட எத்தனித்து ஏறு நடை பீடு நடை போடுகின்ற சிவ பேராற்றலே வருக. சிவசபை கொண்டு சிவசபை கொண்டு சித்தனை கண்டு சிவமாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனாய் அமர்ந்த அகத்தியமே வருக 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 என அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமோ நமோ நமக. மைக்கு பக்கத்துல.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்திய பெருமான்கிட்ட கந்த பெருமானை எளிமையாக கூட்டதுக்கு மன்னிப்பு கேட்டு அகத்திய பெருமான் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அமர்ந்திருக்கோம். ஓம் அகத்தீசாய நமக.
இறை நிறை மங்கள மகாசபையில்
ஓம் அகத்தீசாய நமக.
மாற்றம் நிகழ்த்துவதற்கென்று உருவாக்கப்பட்ட சபைதனில் என் நிலையும் மாற்றுவதற்குரிய அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் கரம் உள்ளது என்பதே என்பதே திருமுருகப் பெருமானை அழைத்ததன் சான்றென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் யாம் என்ன சிற்சபையிலா வந்து அமர்ந்திருக்கின்றோம்? அமர்ந்திருக்கும் தலம் திருக்கைலாய தலம் அல்லவா? இத்திருக்கைலாய தலத்தில் தானே அத்துணை திருவிளையாடல்களும் நடந்தேறும் நிலை உள்ளது. அவ்வாறு நடந்தேறிய நிலைகளில் அவன் ஆடிய திருவிளையாடலை அவனுக்கே திருப்பிக் கொடுக்கும் சபையில் அகத்தியன் வந்தமர்ந்திருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் ஐயன் மட்டுமா ஆடல் ஆடுவான் திருவிளையாடல்? மைந்தனும் ஆடுவான். மைந்தனை உள்வைத்திருக்கும் சிவசபை ஆசான் உள்ளிட்ட சீடர்களும் திருவிளையாடல் ஆடுவார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் உரைத்து அற்புதமான பெருமகா சபைதனில் சத்ரு சம்கார சடாட்சர நாயகனுடைய சஷ்டி திதி பெருவிழா கண்டு அமர்ந்து திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை கண்டு அபிடேக நைவேத்திய நிகழ்வு தவம் ஆற்றி வந்து அமர்ந்திருக்கின்ற அத்துணை சித்தனின் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் சித்தனின் கரமதில் சிவமகா வாழை சித்தன் குள்ளிருக்கும் ஆற்றலில் இருந்து அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றான்.
ஓம் அகதி ஓம் அகத்தீசாய நமக.
ஆசிக்கே ஆசி வழங்கும் அற்புத சபை இது. ஆசீர்வாதத்திற்கே ஆசிகள் வழங்கும் அற்புத சபை இது. ஏனெனில் வாழ்த்த கற்றுக்கொள்ளுங்கள், வாழ்த்தப்படுவீர்கள் என்கின்ற அற்புத நிலைதனை உரைத்துவிட்டு சென்ற திருமுருகப் பெருமானின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் இச்சபையினை நெற்றி பொட்டில் வைத்து அழகு பார்க்கும் கன்னி மூலவனின் திருவடி தொட்டு அகத்தியன் யாம் வந்து அமர்ந்திருக்கின்றோம். சற்சங்க நிகழ்வு பெருமகா சபைதனில் அகத்தியனா என்று கூறி நல்ல ஆசிகள் நல்ல ஆசிகள் யாவருக்கும் பிரபஞ்சத்திற்கும் யுகத்திற்கு கழிக்கல்ல யுகத்திற்கு நல் ஆசிகள் வழங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமான் வந்து பேரானந்த கோலத்தில், பேர் அமைதி கோலத்தில், சாந்த ரூபனா அற்புதமாக அனைத்தும் அனைத்தும் என்பணி என்பணி முடிந்தடரா அப்படிங்கிற கோலத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நிலை.
அதனால் இந்த அந்த நிலை கந்தன் வந்த நிலையும் அது கந்த கடம்பன் கதிர்வேல செல்வக்குமரன் செந்திலாண்ட பெருமான் வந்து உரையாற்றிய நிலையும் அதுன்னு ஒரு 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 சூட்சமம் அப்படின்னு சொல்லி உயர்வா சமதி சபை வந்து எல்லா ஆரவார ஆர்ப்பாட்ட நிலைகளையெல்லாம் செஞ்சு அமைதி அதோட பணி அதோட இலக்கு கண்ணில் தெரிஞ்சிருச்சு, இலக்கை நோக்கி ப பயணப்படுது அப்படிங்கிறத சொல்லி அக்கோலம் சிவக்கோலம் சித்தமகா கோலம் கொண்ட அத்தகைய சிவரூபன் அமர்ந்து இருக்கின்ற அற்புதமான தருணம் அதிலே உயர்வான ஆன்மீக வினாக்களை உயர் சிந்தனையிலே எழுகின்ற அற்புதமான பிரபஞ்சம் சம்பந்தப்பட்ட வினாக்களை எல்லாரும் கேட்கலாம், யாருனாலும் கேட்கலாம், கேளுங்க. எளிமையான வினாக்களாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தாய்மார்கள் கேட்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட வினை வினாக்கள் அடுத்த அடியாக முத வந்து
பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனில் சபை சூட்சமமாய் உருவாகி பல்வேறு யுகம் கடந்திருந்த பொழுதும் இயல்பு நிலையில் இச்சபை உலகோர் அறிவதற்காக உருவாக்கப்பட்ட அத்தகைய காலங்கள் கடந்தும் பிரபஞ்சத்திற்கு தெரிவிக்கக்கூடிய கலியுகத்திற்கு தெரிவிக்கக்கூடிய அனுமதியை அகத்தியன் யாம் சற்றேறக்குறைய இரு ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் யாம் அகத்தியன் அறிவித்தோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எதற்காக அத்துணை ஆண்டுகள் யுகம் அறியா சித்தனாக யுகம் அறியா சபையாக வளர்த்து வந்தோம், வார்த்தெடுத்து வந்தோம். முன்பு வந்து அமர்ந்து எமக்கு முன்பாக வந்து அமர்ந்து எம்மோடு அமர்ந்து எம்மாய் எமக்குள் அமர்ந்து ஆசி வழங்கினானே திருமுருகப் பெருமான் வந்து இயல்பு நிலையில் இத்தகைய ஆற்றலோடு உரையாட வேண்டும் என்பதற்காகவே இத்துணை ஆண்டுகள் காத்திருந்தோம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்காகவே அஸ்திவாரங்கள் பலமாக அஸ்திவாரங்கள் எதன் மூலமாக? ஜீவ ஏடுகளின் மூலமாக அஸ்திவாரங்கள் பலமாக ஒவ்வொரு தவ நாட்களும் ஒவ்வொரு கற்களாய் ஒவ்வொரு கற்களாய் அவனுக்குள் இருக்கும் சரணாகதியை கற்களோடு இணைந்த அத்தகைய கலவையாக பூசப்பட்ட அற்புதமான ஆற்றல் கொண்ட சூட்சம சபை உயர்ந்து நிற்கின்றது பிரபஞ்சம் அறிகின்ற காலமாய் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அறிகின்ற காலமாய் உயர்ந்த காலமதில் இருக்கும் களிமாறுவதற்குரிய அற்புதமான நிலைதனை இத்தடமதிலிருந்து இத்தலமதிலிருந்து நிகழ்த்தப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளுக்கிணங்க வந்து அமர்ந்தான் திருமுருகன். அவனோடு அமர்ந்தார்கள் சித்தர்கள் எல்லாம். அத்தகைய சித்தர்கள் எல்லாம் திருமுருகன் வந்து அமர்வதற்குரிய ஆற்றல் எங்கு பெற முடியும், அவனை அமர வைப்பதற்குரிய ஆற்றல் எவனுக்குள் இருக்கின்றது என்று அகத்தியம் தேடி அலைந்த பொழுது அகத்தியனை தேடி அலைந்து அகத்தியனின் மறுவுருவாய் வாழ்ந்த சித்தனுக்குள் அகத்தியன் உள் நுழைந்து அத்தகைய ஆற்றல் தனை இருக்கும் தலம் இத்தலம் என்று சிவபெருமானுக்கு யாம் எம் வேண்டுதலின் மூலமாக தெரிவித்து வந்து அமர வைக்கப்பட்ட சபையே இச்சபை என்று அகத்தியன் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்துணை ஆண்டுகள், இத்துணை காலங்கள், இத்துணை தவ நிலைகள், பயணங்கள் அத்துணையும் ஏற்று வந்து அமர்ந்து இச்சபைதனை நிகழ்த்தி கொண்டிருக்கும் சபையாசான் எத்தகைய ஆற்றல் கொண்டவன் என்பதை உள்ளுக்குள் உணர் நிலையில் கொள்ளுங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
நீர் பல்வேறு காத மைல்களுக்கு தூர அந்த புறம் இருந்து ஆழி தாண்டி அமர்ந்து நீர் நினைக்கின்ற சிந்தைக்குள் இருக்கும் நினைவினை இங்கிருந்து உனக்கு உரைக்கின்ற அற்புதமான ஞான சக்தியினை, ஞான தவ வலிமையை பெற்றவன் சிவமகா வாலைச்சித்தன் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எவ்வாறு சாத்தியம்? யாரால் சாத்தியம்? இறையால் மட்டுமே அந்நிலை சாத்தியம். இறையாய் வாழ்பவனுக்குள் அந்நிலை சாத்தியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது தற்சமயம் கூறுகின்ற வாழ்த்து நிலைகள் அல்ல. இம்மானிலன் இம்மானிலனோடு இத்துணை ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்திருக்கின்றான், உடன் நண்பனாக உடன் நகர்வாசியாக வாழ்ந்திருக்கின்றான் என்ன நிலை என்ற நிலையில் வருகின்ற வார்த்தைகள் அல்ல. இவனுக்கும் இவனுக்கும் எத்தகைய தொடர்பும் இல்லை. எத்தொடர்பு? பிரான் மலைதனில் ஜென்ம தொடர்பாய் இருந்த காலகட்டத்தின் அத்தகைய தொடர்பில் வந்து அமர்ந்திருக்கின்றான். இத்தலமதில் உணர்ந்திருக்கின்றான். சித்தனை, சிவசபையை, சிவசபையினுடைய ஆற்றலை, சித்தனுக்குள் இருக்கும் ஞான ஆற்றலை, இறையாற்றலை உணர்ந்த அக்கணத்தில் உள் நுழைந்தோம் அகத்தியம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவர் இத்தகைய நிலை கொண்டு அமர்ந்து உரையாட முடியும்? எவ்வாறு உரையாட முடியும்? எங்கிருந்து வருகின்றது இத்தகைய வார்த்தைகள்? ஒவ்வொரு சச்சங்கமதிலும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாக வருகின்றதே. உணர்ந்தோர் உணர்ந்திருப்பார்கள் யாவரும். ஒவ்வொரு சச்சங்க நிலைவிலும் அகத்தியன் ஒவ்வொரு விஷயங்களை ஒவ்வொரு நிலை கொண்டு உரைக்கின்றானே, எவ்வாறு எங்கிருந்து வருகின்றது என்று இவர்கள் நினைக்க மாட்டார்கள். இத்தகைய சபைதனை உணராது சபையை சபையை ஏற்றுக்கொள்ளாது இருக்கக்கூடிய மானிட பதர்கள் உணர்வார்கள், உணர்ந்து கொள்வார்கள் என்று அழைத்தான் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவர்களுக்கெல்லாம் ஒன்று தெரிவிக்கின்றோம் யாம். இது தவ நிலையில், உச்ச தவ நிலையில் சிவமகா வாலைச்சித்தனுடைய பேராற்றல் கொண்ட அனுக்கிரக ஆசியால் அகத்தியனை உணர்ந்து உள்ளுக்குள் இவன் நிலைகளை கடந்து இவன் நிலைகளை சூட்சமமாய் கடந்து அமர்கின்ற பொழுது உள்ளுக்குள் இருந்து எழுகின்ற அத்தகைய தவ கனலின் மூலமாகவே நெற்றி சுழுமுனையிலிருந்து இத்தகைய ஆற்றல் பெற்ற வார்த்தைகளை உரைக்க முடியும் சிவசூட்சம நூலா என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது எங்கும் நிகழா நிலை சீடர்களே, மானிடர்களே. அதான் அத்தகைய காரணத்தால் உரைத்தான். தேவேந்திரனுக்கு கூட வழங்கவில்லை இந்நூல். சண்டையிட்டார்கள் சித்தர்கள், தேவர்கள் எல்லாம் சண்டையிட்டார்கள். எதற்காக கைலாயத்தை இடமாற்றி அமர்கின்றீர்கள், கைலாய பணிதனை ஏன் சித்தன் கரம் கொடுக்கின்றீர்கள் என்று சித்தரோ சித்தர்கள் தேவேந்திரன் உள்ளிட்ட அத்துணை அத்துணை ஆற்றல் கொண்டவர்கள் எல்லாம் ஈரேழு பதினாலு லோகங்களில் உள்ளவர்கள் எல்லாம் சண்டையிடுகின்றார்கள் சிவத்தோடு. அதற்குரைத்தான் ஒரு பதில் சிவம் யாம் உரைத்திருக்கின்றோம் பல்வேறு சச்சங்க நிகழ்வுதனில்.
அவ்வாறு சண்டையிட்ட பொழுது அவன் கூறிய காரண நிலைதனை கேட்டு அமர்ந்த தேவர்கள் சித்தர்கள் எல்லாம் அமர்ந்த தலம் தவத்தில் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆங்காங்கு இருக்கக்கூடிய ஆலயங்கள், ஆங்காங்கு அமைந்திருக்கக்கூடிய பல்வேறு வழிபாட்டு தலங்கள், சபை கூடங்கள், அங்கெல்லாம் சென்று அமர்ந்து பாருங்கள், உரைதனை கேட்டு பாருங்கள். எத்தகைய பிரதிபலன் நிலையும் எதிர்பாராது எவனாவது ஞானத்தை உரைப்பானெனில் அகத்தியன் விடைபெற்றுக் கொள்கின்றோம் இத்தலமதிலிருந்து. எப்பிரதிபலனும் பாராது கூக்குரலிட்டு அழைக்கின்றான் அகத்தியன், திருமூலன் உள்ளிட்ட பாம்பாட்டி விஸ்வாமித்திரன் உள்ளிட்ட அத்துணை சித்தர்களும். எதற்காக? யாங்கள் அமர்வதற்கே தகுதி பெற்ற தலமடா இது. யாம் வந்து அமர்வதற்கே தகுதியுள்ள தலமென்றால் நீ வந்து அமர்வதற்கு என்ன குறை என்று கூக்குரலிட்டு அழைக்கின்றார்கள் சித்தர்கள் எல்லாம். எதற்காக? உரைக்கின்ற உரைகளிலிருந்து தெளிவுற அறிந்து கொள்ளலாம். சித்தன் உரையிலிருந்தும் சீடன் உரைக்கும் ஆதி சிவசூட்சம நூலிலிருந்தும் அகத்தியன் உரையிலிருந்தும். இச்சபையில் இச்சபையில் நீர் வழங்க வேண்டிய ஒரே ஒரு சன்மானம், கொடுக்க வேண்டிய ஒரே சன்மானம், அமர்ந்து உணர் நிலையில் நீர் தாரை வார்க்க வேண்டிய ஒரே ஒரு பொருள், ஒரே சன்மானம் எத்தகைய பொருள் அது? சரணாகதி என்னும் அற்புதமான அத்தகைய அத்தகைய சன்மானத்தை மட்டும் வழங்குகின்ற பொழுது வழங்குகின்ற பொழுது சித்தன் தாழ் பிடித்து நிற்கின்றான் ஒவ்வொரு சீடனையும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் சரீரத்திற்குள் புகுந்து விடுகின்றான். சிவசூட்சம நூலாய் புகுகின்றான், இறை காட்சியாய் புகுகின்றான், அனுக்கிரகமாய், ஆற்றலாய், அனுசரணையாய், ஞானமாய், சித்தியாய், புத்தியாய், அறிவாய், ஆற்றலாய் உள் நுழைகின்றான் சித்தன். உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் சீடர்கள் யாவரும். அவ்வாறு எத்தகைய பிரதிபலன் நிலையும் எதிர்பாராது உயர் ஞானத்தை. ஞானம் என்றால் என்ன? ஞானம் எதுவென்று உணர்வதற்கே ஒரு ஞானம் வேண்டும். அத்தகைய உயர் ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் சபை இது.
அகத்தீசாய நமக.
தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள் நான் என்னும் அகம் அகம்பாவம் களைந்து எம்மால் எதுவும் இயலாது, இவன் உரைத்தவாறு என்னால் மட்டும் இயலாது என்று நினையாது, என்னால் என்னால் மட்டும் இயலாது, இயக்குபவனால் மட்டுமே அத்துணை நிகழ்வுகளும் இயங்கும் என்று உணர்ந்து வந்த அமர்வோனுக்குள் தான் சரணாகதி இருக்கும் என்ற காரணத்தினால் இவன் உரைத்தவாறு நகைப்புக்கு பஞ்சமில்லா சபை இது, சிரிப்புக்கு சிரிப்பொலிக்கு பஞ்சமில்லா சபை இது. சித்தனும் இல்லாளும் சீடனும் இல்லாருடைய மைந்தனும் சீடர்களும் அமர்ந்து ஒன்றாக அமர்ந்திருக்கின்ற பொழுதும், சகடைதனில் சச்சங்க நிகழ்வுக்கு பயணிக்கின்ற பொழுதும் ஒன்றாக அமர்ந்து பாருங்கள். பிரபஞ்ச மகா சபையிலிருந்து அகத்தியமே ஆனந்தம், ஆனந்தமே அகத்தியம் என்னும் இலக்கணத்தை கண்டுகொள்வீர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை அத்துணை ஆனந்தத்தை தாரை வார்க்கும் சபை இது. அது எப்பொழுது தன்னை உணர் நிலைக்குள் கொண்டு வந்து அமர்ந்து மாற்று வேற்று நிலையில்லா தன்னை இழந்து வந்து அமர்கின்ற பொழுது அத்துணையும் பிறவைக்கும் சபை சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதைத்தான் உரைத்தான் சித்தன், உரைத்துக் கொண்டிருக்கின்றான். ஆதி சிவசூட்சம நூலாய் மாறி உரைக்கின்றான். சிவசூட்சம நூல் என்றால் என்ன? அவன் சித்தன் உரைத்தான். நேற்றைய இரவு பொழுதில் அற்புதமான இயல்பு கொடிமரம் பிரபஞ்ச ஆற்றலை தன்னகம் தாரை வார்த்து தன்னகம் கிரகித்து இங்கிருக்கும் ஆற்றலை பிரபஞ்சத்திற்கு தாரை வார்க்கின்ற அற்புதமான ஆற்றல். பிரபஞ்சத்திற்கென்றால் பிரபஞ்ச மகா சபையினுடைய தொடர்பாளர்கள், சீடர்கள், தொண்டர்கள், சேவகர்கள், அவரவர்களுடைய சந்ததியர்கள், வாரிசுகள் யாவருக்கும் ஆற்றல் பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரத்திலிருந்து சென்று கொண்டிருக்கின்றது. சென்று கொண்டு செல்பவன் எவன்? நந்தி தேவன் மேல் அமர்ந்திருக்கின்றான். அவ்விடத்தை காட்டுபவன் யார்? திருக்கருட பகவான் தன்னுடைய கண்களால் காட்ட நந்தி பகவான் அங்கு சென்று ஆற்றலை பகிர்ந்து கொண்டிருக்கின்றான். இது நிச்சயம், உண்மை, நித்தியம், சத்தியம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. சபையில் ஏற்றுக்கொண்டவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். ஏற்றுக்கொள்ளாதவர்கள் சபையை அரங்கை விட்டு, திருச்செந்திலகத்தை விட்டு, எம்பெருமான் அண்டபிரம்மாண்ட நாயகன் அமர்ந்திருக்கும் சிவகூரை தலம் விட்டு இத்தகைய உரையாடுபவன் திருமுருகன் அகத்தியன் என்று ஏற்றுக்கொள்ளாதவன் வெளியில் செல்ல அகத்தியன் ஆவண இடுகின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஆற்றல் பெற்றவன் இச்சபைக்கு அவசியமில்லை, தேவையில்லை. சுய ஆற்றல் பெற்றவன் தேவையில்லை. சிவ ஆற்றல் பெறுவதற்கு முயல்பவனே இச்சபைக்கு தேவை என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் வந்து அமர்கின்ற பொழுது, சபையை உணர்கின்ற பொழுது அனுக்கிரகத்தை வாரி செல்கின்றான். இல்லையெனில் இங்கு அனுக்கிரகம் வழங்கி தேங்கப்பட்ட வினைகளை அள்ளிச் செல்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் கொண்ட சபைதனில் ஆற்றல் கொண்ட சபைதனில் அற்புதமாக அகத்தியனும் திருமுருகனும் பரந்தாமனும் பத்து அவதாரங்களும் ஆற்றல் கொண்ட மன்னர்கள் எல்லாம் நல்ல ஆன்மாக்களாக அமர்ந்திருந்து முன்னோர்கள் மூத்தோர்கள் எல்லாம் வந்து அமர்ந்தோரின் குலதெய்வங்கள் எல்லாம் உடன் இருந்து ஆசி வழங்கும் சபை இச்சபை என்று அகத்தியன் உரைத்து நல்ல ஆசிகள் சஷ்டி பெருவிழாவின் ஆசிகளை யாவருக்கும் தாரை வார்த்த அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். நல் சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமக. அகத்திய பெருமான ஆனந்த கோலத்தில், அருள் கோலத்தில், சிவசித்த மகா கோலத்தில் உயர்வான உன்னதமான உயர் சபை சூட்சமத்தை உயர்வாக சொல்லி, உன்னதமாக சொல்லி, எளிமையாக சொல்லி, ஏற்றமாக சொல்லி, இறக்கமாக சொல்லி அனைத்து நிலைகளிலும் உங்களுக்கு புரிய வச்சுருக்காங்க. அடிபணிந்து சரணாகதியோட கேள்வி கேள்வி கணைகள் எல்லாரும் கேட்கலாம். யாரும் கே யாரும் கேட்க போகிறாங்க.